வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றி கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படுவதோடு திடீரென்று எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு அதிர்ஷ்டமும் உங்களுக்கு வரக்கூடும். நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீர்கள். அறிமுகம் இல்லாத ஒரு சிலரால் உங்களுக்கு மாபெரும் அதிர்ஷ்டம் இன்று நடந்தேறும். இதனால் மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். மேலும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் நல்லபடியாக தீர்க்கப்படுவதால் நாள் முழுவதுமே ஒரு குதூகலமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எப்பொழுதும் போகும் வழியில் செல்லாமல் சற்று மாற்று வழியில் செல்வதால் மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். தொழிலிலும் சரி, நீங்கள் செல்லு செய்யும் வியாபாரத்திலும் சரி, பல இரட்டிப்பு லாபத்தை கிடைக்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். உங்களுக்கு வரும் வருவாயில் உங்களை சார்ந்தவர்களுக்கும் கொடுத்து மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று உங்கள் செயல்பாடே சற்று வித்தியாசமானதாகவும் ஏற்றமானதாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையில் எங்கு திரும்பினாலும் எதிர்ப்பும் தடைகளுமே இருக்கும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் குறை கூறுபவர்களே அதிகம் இருப்பார்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவு லாபம் கிடைப்பதற்கு சந்தர்ப்பம் ஏற்படும். காரணம், இதுவரை உங்களுக்கு உதவுகிறேன் என்று சொன்னவர்களும் உங்களுக்கு பணம் கொடுக்கிறேன் என்று உங்களிடம் வாங்கியவர்கள் சொல் சொல்லியிருந்தாலும் இதுவரை தடை இருந்து கொண்டே இருந்தது. இன்று மதியத்திற்கு பிறகு யாவும் விலகி உங்கள் பணவரவும் தாராளமாக இருப்பதாலும் மற்றவர்கள் உங்களை மதித்து கொண்டாடுவதாலும் நாளே ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு நல்ல நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று காலையில் மிகவும் உற்சாகத்துடன் ஒரு புது முயற்சியை எடுத்து தொடங்கினீர்கள். அதுவும் நல்லபடியாகவே போய்க் கொண்டிருந்தது. ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஒரு சிலர் பொறாமைப்படும் காரணமாக அந்த வேலையை தடைப்படுத்தியும் விடுவார்கள். நீங்களே சற்று மனம் தளரதான் செய்வீர்கள். உழைப்பிற்கேற்ற பலன் இல்லையே, தடைகள் வந்துவிட்டது என்று. ஆனால் மன தைரியத்தை விடாமல் உங்கள் அத்தியாவசிய பணிகளை செய்து முடிப்பதும் வந்துவிட்ட தடைகளை எப்படி தீர்ப்பதும் என்றும் சமயோஜிதமாக யோசித்து செய்தீர்கள் என்றால் ஓரளவு பிரச்சனையிலிருந்து தவ் தவிர்க்கலாம். இன்று மற்றவர்களிடம் பழகும் போதும் சற்று கவனமாக இருப்பது நன்மை பெற்றுத்தரும்.
மதியத்திற்கு பிறகு சற்று நிதானமாக இருக்க வேண்டும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று காலையில் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வீடு தேடி வருவதாக இருக்கும். இதுவரை முடிந்துவிட்டது என்று நினைத்த பிரச்சனை கூட வந்து நிற்கும் நாளாக இருக்கிறது. சற்று மனம் தளரதான் செய்வீர்கள். என்ன செய்வது என்று யோசித்து கொண்டு இருக்கையிலே உங்கள் நெருங்கிய சொந்தங்கள் சிலரால் வந்துவிட்ட பிரச்சனையை மதியத்திற்கு பிறகு தீர்க்கப்படும். பல நாளாக உங்களுக்கு தொல்லை கொடுத்த விஷயங்களும் இன்று மதியத்திற்கு பிறகு தீர்க்கப்படுவதால் மிகவும் மனநிறைவை அடையும் சந்தர்ப்பம் ஏற்படும். காலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் மதியத்திற்கு பிறகு இருக்காமல் போவதனால் மதியத்திற்கு பிறகு எடுக்கும் புது முயற்சிகள் நன்மை அளிப்பதாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று பிரயாணங்களால் மாபெரும் லாபத்தையும் ஏற்றத்தையும் சந்திப்பீர்கள். பல நாளாக போட்ட திட்டம் போட்ட பிரயாணம்தான் இன்றுதான் அதை தொடங்குவதற்கு சந்தர்ப்பம் கிடைப்பதோடு குடும்பத்துடன் சேர்ந்து வரும் சேர்ந்து போகும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். இதனால் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். மேலும் மதியத்திற்கு பிறகு பெருத்த பொருளாதார வரவும் ஏற்படுவதால் நாளே ஒரு பொன்னான நாளாகவே இருக்கும். இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அடையப்போகும் நன்மையை நினைத்து பல நாட்களுக்கு நீங்கள் மகிழ்ச்சி அடையும் சந்தர்ப்பம் ஏற்படும். உங்களை விட வயதில் பெரியவர்களின் ஆசீர்வாதமும் அவர்களின் பாராட்டும் உயர்நிலைக்கு தள்ளப்படுவதாக இருக்கும். நீங்கள் இன்று அடையப் போகும் உயர்வை பார்த்து உங்கள் அருகில் உள்ளவர்களை சற்று பொறாமைப்படும் சூழ்நிலைதான் ஏற்படும். இருப்பினும் உங்களுக்கு கிடைக்கும் இந்த மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருப்பதோடு பல நாட்களுக்கு ஒரு மனநிறைவு தரும் சந் சம்பவமாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே ஆன்மீக சிந்தனையுடனே இருப்பீர்கள். பல நாளாக போக முடியாமல் இருந்த கோவில் திருப்பணிகளுக்கும் மேலும் செல்ல வேண்டும் என்று நினைத்த ஆலயங்களுக்கும் இன்று குடும்பத்துடன் சென்று வரும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள விருச்சிக ராசி மாணவர்களுக்கும் பல விதத்திலும் ஏற்றமும் செல்வாக்கும் நிறைந்த நாளாக இருக்கும். இதுவரை கல்வியில் இருந்த தடைகள் விலகி ஒரு நல்ல மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்பும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மாறுபட்ட வழியில் செல்வதாலும் எந்த வேலையிலும் சற்று புதுமையை புகுத்தி செய்வதாலும் பலவிதத்திலும் ஏற்றங்களை காணும் நாளாக இருக்கும்.
பல நேரங்களில் உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்களே இன்று உங்களை விரும்பி வந்து உங்களுடன் நட்பு பாராட்டும் சந்தர்ப்பம் ஏற்படும். நீங்களும் அவர்கள் கொடுத்த தொல்லையும் மறந்து அவர்களுக்கு உதவி செய்வீர்கள். இன்று நாளே அனைவரையும் அரவணைத்து செல்வதால் ஒரு உயர்வான இடத்தில் நீங்கள் வைக்கப்படும் நாளாக இருக்கிறது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, பல நாள் குழப்பத்திற்கு இன்று ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கிறது. பல நாளாக ஒரு விஷயம் உங்கள் மனதிற்குள் கவலை கொடுத்து கொண்டே இருந்தது. இதற்கு விடை எப்படி கிடைக்கப் போகிறதோ என்று நினைத்தீர்கள். இன்று அதற்கு தீர்வு கிடைப்பதோடு இனிமேல் அந்த பிரச்சனை வராது என்று ஒரு நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். இந்த நாளே நிறைவான நாளாக இருப்பதால் நாள் முழுவதுமே ஒரு குதூகலமான மனநிலையிலே இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் ஒரு வேலைக்கு பலவிதத்திலும் மதிப்பும் பாராட்டும் கிடைக்கும் நாள். அதற்கு காரணம் மிகவும் சிந்தித்து செயல்படுவதோடு பலருடன் ஆலோசனை செய்து அந்த வேலைகளை செய்வதாலும் எந்த பிழையும் தடையும் வராமல் நல்லபடியாக முடிப்பீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கும்பராசி மாணவர்களுக்கும் இன்று ஒரு உயர்வான நிலை ஏற்படும் நாள். இன்று நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றிதான். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்து கூட பார்க்காத அளவு பல மடங்கு லாபத்தை பார்ப்பீர்கள். ஒரு சிறிய செயலை தான் செய்தீர்கள், அதற்கு பெருத்த லாபம் கிடைப்பதால் நாளே நாளே ஒரு கொண்டாட்டமான நாளாக இருக்கும். மேலும் இன்று சிறுதூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயமும் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.